ஒரு பேத்தி ரெண்டு பேரன்.
ஆமாங்க சார். சார் உங்க அம்மா செத்து இப்போ பத்து மாசம் ஆகுதுங்க சார்.
ம்,
நான் தான் வச்சு பார்த்துக்கினேன்.
பாட்டிங்கடா
அம்மா வேலைக்கு போய் அம்மா வேலைக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு போயிட்டாங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்ல, அதோ இப்பதான் ப- பழைய சோறு இருக்கு.
இல்ல, பிரியாணி இருக்கு. பாப்பா வந்தோடனே பாப்பா கொடுங்க. வெளியே கூட்டு போயிட்டு வரேன்.
ஆ.
ஆ, நேற்று ஃபோன் பண்ணிட்டான்.
அந்த எல்லாம் புல்லட்டு ட்ருங் ட்ருங் ட்ருங்.
இவ்வளவுதான் இருக்கா?
இவ்வளவுதான். இங்க பாரியா, எல்லாம் கொட்டுது பாரியா.
எல்லாமே கொட்டுதா?
கொட்டுனா இங்க பாரியா, மழை பெஞ்சா கொட்டுது.
ஐயோ, என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டது செஞ்சுட்டேன். அதான் உங்க எல்லாரையுமே சர்ப்ரைஸா கூப்பிட்டு வந்தேன். உள்ள போலாமா? ட்ரெஸ் வாங்கியாச்சு, ஸ்லிப்பர் வாங்கியாச்சு, பட்டாசு வாங்கியாச்சு, ஸ்வீட்ஸ் வாங்கியாச்சு. நல்லா தீபாவளியை கொண்டாடணும் சரியா? தீபாவளி கூட்டு போறேன்னே கரெக்டா வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்.
இந்த வருஷம் மாதிரி இந்த வருஷம் கொண்டாடலாம்.
பணம் காசு இல்லை, பெரும் புகழ் கூட இல்லை, எது இந்த
ஆசைப்பட்டீங்களா சாப்பாடு?
ஆ, சூப்பரா இருக்குண்ணே.
அதுக்கு தான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லா காயுமே செஞ்சு எடுத்து வந்தாச்சு. மாசம் உன் பேர்ல ஐயாயிரம் ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கேன். ஏழு மாசமா போட்டுட்டு இருக்கு. நான் என்னைக்கு இங்க வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன் அன்னையில இருந்து போட்டுட்டு இருக்கு. ஃபீஸுக்கு கவலையே படாத சரியா? அப்படியே போய் பேங்க்ல பணம் எடுத்துட்டு இதை வச்சே கட்டிக்கலாம். உனக்கு இதே மாதிரி நீ படிச்சு முடிக்கிற வரைக்கும் பணம் வந்துகிட்டே இருக்கும்.
என்ன சர்ப்ரைஸ்னா பாட்டி, பாப்பாவுக்கு காலேஜுக்கு போட்டு போக நல்ல ட்ரெஸ் இல்லைங்கல்ல, இதில் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து உங்களுக்கு புது ட்ரெஸ் தான் ஃபுல்லாகவே.
சரி சரி.
நான் முத முதல்ல காலேஜ் போகிற உங்கள் வீட்டில் இருந்து முத முதல்ல ஒரு பட்டதாரி பெண் படிக்க போகிறா, காலேஜுக்கு போகிறா.
ஆ ம்
அதனால அவளுக்கு நல்ல ட்ரெஸ் வேணும்னு கேட்டீங்க.
ம்
இதில் எல்லா ட்ரெஸ்ஸுமே இருக்குது அவளுக்கு, சரியா? இதில் அவளுக்கு காலேஜுக்கு போட்டு போகிற வளையல், ரிங்ஸு அம்மாட்ட சொல்லி அவங்க எப்படி எடுத்து வர முடியுமோ எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன் எனக்கு காலேஜ் போட்டு போகிறது.
ம் ம் சரி சரிங்க.
இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, முத முதல்ல காலேஜுக்கு போகிறான். நீங்கள் மூணு பிள்ளைகள் வளர்க்குறது கஷ்டப்பட்டீங்க.
ம்
உங்களுக்கு என் என் நான் அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயம் செய்யலாம் அப்படிங்கிற இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணி, அதாவது ஒவ்வொருத்தரையும் நான் உதவி பண்ணிட்டு வரேன்.
ஆமாம்.
ஒவ்வொருத்தரையும் இனிமேல் அவங்க பொறுப்பில் ஒப்படைச்சல யாரெல்லாம் கரெக்டாக இருக்காங்களோ அப்படிங்கிற பார்த்ததுல நீங்கள் வந்து மூணு பிள்ளைகள் நல்லா வளர்க்குறீங்க.
சரி
உங்களுக்காக மூணு பிள்ளைகள் நல்லா படிக்குதுங்க, நல்ல மார்க் வாங்கிட்டான்.
சரி சரி
அதுக்காக ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணும்ட்டு பிறகு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
சரி
இதை வச்சு நீங்களும் ஒரு தொழில் பண்ணிக்கலாம், அவளோட வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவள் பேரில் டெபாசிட் பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்கு.
சரி
அது வந்து மாதம் ஐயாயிரம் ரூபா அவளுக்கு ஆல்ரெடி அவள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே அவள் காலேஜ் படிப்புக்கு எல்லாமே செஞ்சிடலாம்.
ம்
இந்த பணம் ஃபுல்லாக உங்களுக்கு தான்.
சரி
நீங்கள் இதை வச்சு நீங்கள் மூணு பிள்ளைகளும் கரை சேர்த்தரணும்.
சரி
கரை சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது.
சரி
ஏன்னா என்னால் ரெகுலராக வந்து பார்த்துக்கிறேன்.
சரி
இருந்தாலும் என்ன தேவைகள் என்ன இதுங்கிறது உங்கள் கையில தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் அது என்னங்கிறது.
சரி
இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சு வந்துடலாம்.
சரி ம்
நீங்களும் இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு அண்ணன் உங்களுக்கு செய்கிறேன்னா, படிக்க. இது நீங்க பத்திரமா போய் பேங்க்ல நாளைக்கு நானும் வரேன், டெபாசிட் பண்ணிடுவோம்.
சரி.
நான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்காது பேங்க், நாளைக்கு போய் பண்ணி டெபாசிட் பண்ணி அவ பேர்ல போட்டு வச்சுருக்காங்க.
சரி.
அவ க- கடைசி வரைக்கும் அவ படிச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த பணம் அவளுக்கு உதவியா இருக்கும்.
சரி.
அது இல்லாம அவளுக்கு ஆல்ரெடி பணம் போட்ட ஸ்லிப்பும் இந்த பாருங்க, அதுவும் என்கிட்ட இருக்கு.
சரி. சரி.
அவ பேர்ல பண்ணியிருக்காரு. இதை வச்சு இனிமே இந்த மூணு ப- இந்த ரெண்டு பசங்களும் அதை வச்சு முன்னேறி வரணும்.
சரி.
அதுக்காக இந்த உதவி.
சரி.
இன்னொன்னு, முத முதல்ல காலேஜுக்கு போறான்.
சரி.
இது வரைக்கும் அவ என்கிட்ட அன்னைக்கு சொன்னா, அண்ணா நான் தங்கமே போட்டது இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னான்.
உண்மை அதான்ப்பா, உண்மை அதான் சாமி.
ம்.
எங்களுக்கு பா- காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் கிடையாது. இந்த ரெண்டு வருஷமா கோடான கோடி நன்றி என் உதவி செஞ்சதுக்கு. நீங்க வந்து அம்மா வந்து அப்பா வந்து இந்த குடும்பத்துக்கோசரம் நான் என் கண்ணீரை தொடச்சிட்டீங்க. இதுங்க மூணும் வளரணுன்றதுக்கு தான் நான் ஆசீர்வாதம் கேட்டேன்.
மூணு பேரும் வளர்த்துட்டீங்க, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கீங்க.
வளர்த்துட்டேன், படிக்க வச்சு இந்த மாதிரி சந்தோஷம் அது படிச்சு முடிச்சு வர வரைக்கும் எனக்கு கோடான கோடி நன்றி பாபா. உதவி செஞ்சீங்க நல்லா.
நீங்க அந்த கவலைப்படக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த பணம் எல்லாம் உங்களுக்கு.
கோடான கோடி நன்றி. அந்த வீடு ஒழுகுனப்போ யாரும் வந்து பார்க்கல, ஒரு வேளை சோறு கொடுக்கல, கோயில் வாசல் பிச்சை எடுத்து அது பொறுக்காத நீங்க வந்து உதவி செஞ்சு என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் ஐயா. படிச்சு உங்க அம்மாவோட உதவி, உங்க உதவி, அப்பா உதவி, கோடான கோடி நன்றி ஐயா. இப்ப படிச்சு ஒரு ஆளாகி உங்க பேரை காப்பாத்து, அதுதான் நான் எதிர்பார்க்கறது.
கண்டிப்பா. பாத்தீங்கன்னா மூணு பேரும் இதை எதுக்குன்னா நீங்க இனிமே கவலைப்பட உங்க மனசுல ஐயோ அடுத்து நம்ம என்ன செய்வோம், நீ தடுமாறிடக்கூடாது, இனிமே நீ என்னைய கூட எதிர்பார்க்க தேவை, என்னையோ அம்மாவையோ யாரும் எதிர்பார்க்க. அதனால இன்னைக்கு இந்த ஃபேமிலியை செட்டில் பண்ணிடணும், உங்களை நீ செட்டில் பண்ணிடணும். அடுத்து இனிமே நீங்க வந்து யார்கிட்டயும் எதுக்காக நின்றக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் உங்களை நேர்ல தேடி வந்து நான் ஒவ்வொருத்தரையா அது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். அது மாதிரி படிப்புக்கு நீ தான் முதல்ல இந்த இதுலயே வந்து உங்க வீட்டிலே பரம்பரையிலேயே நீ தான் முத முதல்ல காலேஜ் போயிருக்க. அந்த ஒரு நல்ல எண்ணத்துக்காகவும் உன்னை வந்து மோட்டிவேட் பண்றதுக்காகவும் நீங்க ரெண்டு பேரும் அக்காவை பார்த்து நல்லபடியா அவ்வளோ அம் பாட்டி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எதுக்கு அழுகுறாங்க,
எங்களுக்காக
யாருக்காக அழுகுறாங்க?
எங்களுக்காக
உங்களுக்காக. இந்த உதவியெல்லாம் அம்மா எதுக்கு செய்யறாங்க?
நாங்கள் படிக்கணும்.
நாங்க நல்லா படிச்சு வரோம்.
படிக்கணுங்கிறதுக்காக தானே செய்றாங்க. அண்ணன் ஏன் இதை இவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட வந்து தேடி வந்து இதெல்லாம் கேட்கறேன்? நீங்க நல்லா இருக்கணும், எதுக்காக செய்யறேன்?
எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே செய்யணும். அப்ப நீங்க தான் நல்லபடியா அவ பாட்டிய ப- அக்காவை எல்லாரும் நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கணும். அக்கா உங்களை பாத்துக்குவா, சரியா? நல்லா படிப்பீங்களா?
நல்லா படி.
நல்லா படிச்சுப்பா. யாரை பாத்துக்குவீங்க?
அம்மாச்சி
அம்மாச்சி.
நீங்க எங்களுக்கு எதுவுமே செய்ய வேணாம். உங்க பாட்டியை நீங்க பார்த்து, உங்க அம்மா அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. பாட்டி உங்களை இவ்வளவு தூரம் விறகு பொறுக்கி பாட்டில் பொறுக்கி அங்க பாருங்க எவ்வளவு கிடக்கு பாருங்க, பின்னாடி பாருங்க எத்தனை தலையில அவங்க சுமந்துருப்பாங்க, எவ்வளவு பாட்டில் இதை பொறுக்கிறதுக்கு அவங்க எத்தனை குப்பை மேட்ல போய் கை வச்சிருப்பாங்க, எத்தனை மரத்தை உடைச்சு எத்தனை விறகு இது பண்ணியிருப்பாங்க. அப்ப இவ்வளவு குப்பை யாருக்காக அவங்க தூக்குறாங்க?
உங்களுக்காக தூக்குறாங்க. அதுக்கு தான் இந்த பரிசு அண்ணன் உங்களுக்கு. இது உங்க மூணு பேருக்குமே எதுக்குன்னா, உங்க இத்தனை தலைமுறையா அவங்க பாக்குற பெருசு இல்ல, தான் தலையில அவ்வளவு சுமையை வச்சு குடும்ப பாரத்தை மொத்தமா அவங்க ஒரு ஆள் அம்மாவும் இல்லாம அப்பாவும் இல்லாம அவங்க சுமக்குறாங்க. அந்த சுமையை குறைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த உதவி. சரியா? இதை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர வேண்டிய உங்க பொறுப்பு.
இது வரைக்கும் எங்களை பார்த்துக்கிட்டீங்களா, அதுக்காக நானும் அம்மா அண்ணன் எல்லாமே சேர்ந்து
பார்த்துருக்காங்க. அதுக்காண்டி அண்ணன், நானும், அம்மா எல்லாம்
ரொம்ப நன்றி. அதுங்களுக்கு அம்மா அப்பா இல்லை, அண்ணன் இல்லைன்ற குறைய அம்மா வந்துட்டாங்க, அப்பா வந்துட்டாங்க, நீ தம்பி வந்துட்டீங்க. அதனால அதுங்களுக்கு அந்த குறையும் இல்லாத போயிடுச்சுப்பா அந்த ரெண்டு வருஷமா.
அம்மா உனக்கு இவ்வளவு தூரம் எல்லாமே செய்யறாங்கன்னா அவங்க பிள்ளைய வளர்க்கணும்னு நினைச்சாங்க. அவங்க புள்ள உருவத்துல நிறைய பேரை உருவாக்கி விடணும், அது உன்ன மாதிரி கஷ்டப்படுறவங்கள உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்கள உருவாக்கி விடணும் அப்படின்னு நினைச்சுதான் இவ்வளவு உதவி உங்களுக்கு வந்து கிடைக்குது.
உண்மைப்பா, அது உண்மைப்பா.
அதை வந்து முன்னுக்கு வந்து காமிக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. நீங்க யாருக்கு எங்களுக்கு எது செய்யணும், உங்களை பார்த்து உங்களை வளர்த்து இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி பாட்டில் பொறுக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க சுமையை மூணு சுமையை இன்ன வரைக்கும் சுமந்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்காக நீங்க செஞ்சுதான் ஆகணும். மூணு பேர் செய்வீங்களா? சரியா?
நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுக்கு இப்போ ரொம்ப முன்னேறி வந்ததுக்கு அம்மாவுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பாட்டிக்கு முதல்ல சொல்லணும். சரியா? அதுக்கப்புறம் நீ வந்து மனசுல வச்சுக்கிட்டு இந்த வெறியை வச்சு ரெண்டு தம்பிங்களையும் நல்லபடியா உருவாக்கி காமிக்கணும். சரியா?
நான் நல்லா படித்து உங்கள் பேரையும் அம்மா பேரையும் காப்பாற்றுவேன்.
அதுவும் அது போதும் எனக்கு. நீ ஒன்னு என்னை பார்த்துக்கிட்டு உன் தம்பிகளை பார்த்துக்கிட்டாலே போதும். சரியா?
சரி.
மேற்கொண்டு என்ன எப்ப என்ன உதவினாலும் சொல்லுங்க. என்னடா இதோட வந்துட்டு திரும்பி வரமாட்டாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து நீ ஒரு குடும்பத்தை செட்டில் பண்ணிட்டோம் அப்படிங்கிற திருப்தி எனக்கும் வரணும், உங்களுக்கும் வரணும். இனிமே நம்ம லைஃப் ஆஹா நான் நீ யோசிச்சுட்டு ஐயோ அடுத்த வருஷம் செமஸ்டர் ஃபீஸ்க்கு நான் என்ன செய்வேன், அண்ணன் இருக்கேன் என்ன என்ன செய்வேன்னு கூட உங்களுக்கு யோசிக்க உன் மைண்ட்ல அந்த எண்ணம் கூட வந்துடக்கூடாது. நம்மளுக்கு பணம் இருக்குன்னு நம்ம படிச்சிருவோம், நம்ம கடைசி வரைக்கும் படிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு பணம் அண்ணன் கொடுத்துட்டாங்க அம்மா கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற எண்ணம் வரணும். அந்த ஒரு எண்ணத்துக்காகவும் இதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிறதுக்காக இந்த உதவி. சரியா?
சரி,
நல்லபடியா வரணும். சரியா? ஜெயிச்சு காமிக்கணும். ஓகேவா?
ரொம்ப நன்றிண்ணே.
வரைக்கும் ஒரு தங்கம் கூட போட்டதில்லை நீயே சொன்ன
கிடையாதுப்பா. அந்த பா வாசமே என்னன்னு தெரியாதுய்யா.
ம்
அந்த வாசமே என்னன்னு தெரியாதுய்யா.
சரி, முத முதல்ல காலேஜுக்கு போறா. சரி, அவ ஆசைப்பட்டு தோடு அன்னைக்கு பார்த்தேன், அதான் அம்மாட்ட சொன்னோம், அம்மா தோடே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. சந்தோஷமா? தோடு சூப்பரா இருக்கு. சந்தோஷமா?
சந்தோஷம். என் வாழ்க்கையிலே தங்கத்தையே பார்த்ததுதானே. நீங்கள் சொன்னதுக்கு அம்மாவும் நீங்களும் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நல்லா படிச்சதுக்காக உனக்கு கிடைச்ச கிஃப்ட். சரியா? நல்ல மார்க் வாங்கினா அதுக்காக எங்களால முடிஞ்ச கிஃப்ட் இது. சரியா? நீ மேற்கொண்டு நல்லா படி, உனக்கு என்ன சேரணுமோ வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும்.
எங்கள் அம்மா அப்பா இருந்தால் கூட இப்படி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அம்மா வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க.
சந்தோஷம். நீ நல்லபடியா இன்னும் வாழ்க்கை மாறும், நீ படிச்சு முடி, நாங்கெல்லாம் இருக்கோம். சரியா? ஓகேவா?
கோடான நொன் நன்றிப்பா. நான் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது. அம்மாவுக்கு அமைதியை கொடுக்கணும், அப்பாவுக்கு அமைதியை கொடுக்கணும். எங்க எங்க சந்தோஷம் மாதிரி அம்மா வாழ்க்கையிலையும் சந்தோஷம் மலரணும்.
சந்தோஷம், எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
சரியா? சரி, போயிட்டு வருவோமா?
ரொம்ப நன்றி.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிடலையா? சரி வரீங்களா? சாப்பிட வரீங்களா? போலாமா?
சாப்பிட்றீங்க?
இட்லி.
உனக்கு இட்லி, உனக்கு தோசை, உனக்கு தோசை. ஓகே.